அதிகாரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. குறள் மூன்று.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
இந்த உலகில் சகல சௌபாக்கியங்களோடு நீடித்து வாழ்வதற்கும் எல்லாம் செய்யவல்ல இறைமை சித்தி பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்கும் உங்களுக்குள்ளே உறைந்திருக்கும் இறைவனை எப்போதும் நினைந்திருக்க வேண்டும். நெஞ்சகமே கோவில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர், பூசைகொள்ள வாராய் பராபரமே என்று அழைக்கிறார் தாயுமானவர். இதயம்தான் கோவில், எண்ணம்தான் மலர்கள், அன்புதான் அங்கே அபிஷேக நீர். இதைவிட எளிமையாக இறை வழிபாட்டை எப்படி சொல்ல முடியும்? நம் உடலிலே இயங்குகின்ற ஆறு ஆதார சக்கரங்களிலே அநாகத சக்கரத்தை எளிய பொருளில் சொல்வதானால் இதயச் சக்கரம், இதயத் தாமரை எனலாம். ஏனென்றால் மார்பு மத்தியில்தான் அநாகத சக்கரம் அமைந்திருக்கிறது. இதனை பனிரண்டு இதழ் தாமரை என்கிறார் போகர் பெருமான். ஆக இதயத் தாமரையைச் சேர்ந்திருக்கும் இறைவனின் திருவடிகளை வணங்கி அவர் வழி நடப்பவர்கள் அழியாத பேரின்பத்தோடு புகழுடனும் பெருமையுடனும் நிலைத்து வாழ்வார்கள். நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுளே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன் பாதம் தொழுது பலகாலம் மகிழ்ந்து வாழ்வோம் என்ற திருநாவுக்கரசரின் அருள்மொழியையே நினைவுபடுத்துகிறார் வள்ளுவனார்.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.